வாங்க நண்பர்களே, ஹாய். வாங்க நண்பர்களே, ஹாய். மாலை வணக்கம், மாலை வணக்கம். Hi hi hi. Singapore சுற்றுலாவுக்கு வாங்க. நம்ம நண்பர்கள்ட்ட லைவில் பேசவே நேரம் இருக்க மாட்டேது. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்கு பேசுகிறதுக்கு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? இப்போ என்ன டைம் ஆகுது நீங்கள் இருக்கிற இடத்துல? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். நம்மளோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். நம்மளோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்தையும் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சிங்கப்பூர் சுரேஷ்குமார். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க நம்ம நண்பர்கள்? யாரெல்லாம் சிங்கப்பூரில் இருக்கீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிங்கப்பூரில் நம்ம இருக்கிற இடம் பக்கத்தில் உட்லண்ட்ஸ் ஏரியா பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. யாரெல்லாம் சிங்கப்பூர் வர்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து சந்தேகங்கள் கேட்குறாங்க, சிங்கப்பூர் வரணும் எப்படி என்னன்னு. ஸோ யாராவது சிங்கப்பூர் வர்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள், உங்களோட சந்தேகங்களை நான் சொல்கிறேன். நிறைய பேர் இப்போ டிஇபி பாஸில் வராங்க, அதில் வராதிங்க, மாட்டிப்பீங்க பார்த்து.
ஏன்னா டிஇபி பாஸ் வந்து இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு மாதம் ட்ரைனிங் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ், மூணு மாதம் ட்ரைனிங் மூணு மாதம் வேலைன்னு சொல்லி தான் அந்த டிஇபி பாஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நண்பர்களை ஊரில் வந்து ஏஜென்சிஸ் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் டிஇபியில் போங்க, ஈஸியாக கிடைக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஜாப் சர்ச் பண்ணிக்கலாம், உங்கள் வேறு ஏதாவது கோர்ஸ் பண்ணலாம், ஸோ உங்களுக்கு வேலை ஈஸியாக கிடச்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுறாங்க. பாவம் அவங்க எல்லோரும் இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு நண்பர்கள், சின்ன சின்ன பசங்க, டிஇபி பாஸில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஊருக்கு போனாங்க. அதனால் வர்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. டிஇபி பாஸ்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து ட்ரைனிங் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் மாதிரி சும்மா ஷார்ட் டைம் வர்றதுக்கு தான் அது யூஸ் ஆகும். பட் ஆனால் இந்த டிஇபி பாஸுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க. ரெண்டு லட்சம் பணத்தையும் கட்டி இங்கே வந்து என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ரொம்ப கஷ்டம். அதனால் வர்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கிட்டு வாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிஞ்சு என் ரூமுக்கு பக்கத்தில் இருந்த பசங்க ஒரு மூணு பசங்க இந்த மாதிரி டிஇபி பாஸில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டு ஓவர் ஸ்டேவாகி ஃபைன் கட்டி ஊருக்கு போனாங்க. அப்போ புரிஞ்சுக்கோங்க எவ்வளோ கஷ்டம்னு. அதனால் நல்லா விசாரிச்சுக்கிட்டு வாங்க. ஏஜென்சி பேச்சு கேட்டு இங்கே போய் வேலை கிடச்சிரும், சிங்கப்பூரில் போய்ட்டு வேலை மாறிக்கலாம் அப்படி இப்படின்னு ஆசை காட்டுவாங்க. பணத்தை வாங்கிட்டு ஏற்றி விட்ருவாங்க. அப்புறம் நீங்கள் தான் வந்து இங்கே கஷ்டப்படணும். டைம் முடிஞ்சதுன்னா ஊருக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களோட விருப்பம். நம்மளால் அட்வைஸ் தான் பண்ண முடியும். ஹாய் தமிழ் கேமிங், ஹாய், வணக்கம் வணக்கம். தமிழ் கேமிங் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? மறக்காம உங்கள் லொக்கேஷனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் கேமிங் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் சிங்கப்பூர் சுரேஷ்குமார் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம் வணக்கம்.
வாங்க நண்ப வாங்க நண்பர்களே வாங்க. நம்ம வந்து நம்ம இருக்கிற இடத்துக்கு கீழே வந்துட்டோம். இதான் நம்ம வீட்டுக்கு கீழே இருக்கிற இடம். எப்படி இருக்குது பாருங்கள். நைட்டு வந்து ஒம்பது மணி சிங்கப்பூர். Hi hi hi. நம்ம இருக்கிற இடத்துலேயே பக்கத்துலேயே வந்து பார்க் இருக்குது, சுற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, சிங்கப்பூர் நண்பர்களே. ஹாய். உங்களுக்கு போர் அடிச்சுன்னா அழகாக அப்படியே இறங்கி ஜாலியாக வாக்கிங் போகலாம் சிங்கப்பூரில். எங்கே பார்த்தாலும் ஒரே கார் தான் இருக்கும் பார்க்கிங்கில். பார்த்து தான் கிராஸ் பண்ணணும், இல்லைன்னா அடிச்சு தூக்கிடுவாங்க. Hi hi. நீங்கள் சிங்கப்பூரில் எங்கே இருக்கீங்க? மறக்காமல் உங்கள் லொக்கேஷனை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. பாருங்கள், உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். நைட்டு எத்தனை மணி டைம் பார்ப்போமா? ஒம்பதே கால் சிங்கப்பூர்.